எரேமியாவுக்கு எழுதின புஸ்தகத்தில், எரேமியாவின் புஸ்தகத்தில் ஒரு பிரபலமான வார்த்தை, நம்ம காலங்களெல்லாம் அதை வாசித்திருக்கிறோம். Just want to pray for you today. 33ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனம் says, call unto me, call unto me, and I will answer you. I will answer you, and I will show you great and mighty things which thou knowest not. என்னை நோக்கி நீ கூப்பிட்டினா நான் உனக்கு மறு உத்தரவை கொடுப்பேன். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு காண்பிப்பேன்றார். I will show you என்றார். Call unto me and I will show you great things you know not. என்னைக்கு ஒரு மனிதனுடைய தரிசனம் வாழ்க்கை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, நோக்கத்தை குறித்து, தேவ திட்டத்தை குறித்த கனவு நின்று விடுகிறதோ அன்றைக்கு ஒரு மனிதன் முன்னேறி ஓடுவதை நிறுத்தி விடுகிறான். The moment a man loses his vision, he stops running. இன்னைக்கு உங்களை இந்த மார்ச் மாதத்தில் உற்சாகப்படுத்துகிறேன். எதை நிறுத்தினாலும் கனவை நிறுத்தாதீங்க. That's what keeps me running. அது நம்மை ஓட வைத்து கொண்டே இருக்கிறது. இடர்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் தரிசனத்தை மட்டும் யாரும் நிறுத்தக்கூடாது. நிறுத்தினீங்கன்னா நீங்க தேக்க நிலைக்கு பிறப்பு கொடுப்பீர்கள். The moment you stop seeing, the moment you stop seeing your vision, you stop running. இன்னைக்கு நீங்க பார்ப்பது தான் நாளைய வெற்றி. நேற்றைக்கு நீங்க கண்டது தான் இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. Keep on seeing. கனவுள்ளவர்களெல்லாம் ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். விஷன் என்பது ஒரு ஃபவுண்டேஷனல் ரெக்குவயர்மெண்ட். கனவுள்ளவர்கள் மட்டும்தான் வெற்றி பெறுவார்கள். பைபிள் சொல்லுகிறது, எங்கே தரிசனம் இல்லையோ அங்கே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். நம்மளை ஓட வைத்து கொண்டு, நம்மளை சீர்படுத்தி கொண்டு ஒரு கரையை நோக்கி ஓட செய்வது நமக்குள் இருக்கின்ற ஒரு கனவு, ஒரு லட்சிய கரை, ஒரு டெஸ்டினி. யாரெல்லாம் அதை இழக்கிறாங்களோ வாழ்க்கை அவர்களுக்கு தோல்வியாக மாறிவிடுகிறது. அந்த பங்கில் இந்த தரிசனத்தை தொடர்ச்சியாக பிடித்து கொண்டு ஓடுவதற்கு ஒரு பெரிய பங்கு ஜெபம். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, கால் மீ. ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறவங்க தாங்க தரிசனத்தை புதுப்பித்துக் கொள்ள முடியும்.
ஆமென். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை எங்கிருந்து வரும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும். அவர் என் காலை தள்ளாட ஒட்டார். என்னை காக்கிறவர் உறங்கார். என்னை காக்கிற தேவன் என் கூட இருப்பார். ஸோ இந்த கனவை நோக்கி ஓடுகிற, என் லட்சியக்கரை நோக்கி ஏதோ சாதிக்கணும் என்று ஓடுகிற அந்த பங்கில் சில நேரங்கள் நமக்கு எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் வருகிறது. பலவீனமாக இருக்கும்போது நீங்க ஜெபிக்கணும், எனக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. கஷ்டப்படும் போது நீங்க ஜெபிக்கணும், எனக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. கலங்கி நிற்கும் போது நீங்க ஜெபிக்கணும், எனக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. குழப்பத்தில் இருக்கும் போது நீங்க ஜெபிக்கணும், எனக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. அவரை நோக்கி பார்த்து கூப்பிட்டால் அவர் அறியாததும் எட்டாததுமான, எத்தனை பேர் நம்புறீங்க எனக்கு தெரியாது. யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்களோ அவர்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமையின் செயல்களை கர்த்தர் செய்வார். பைபிள் நமக்கு சொல்லுகிற சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ சத்தியம்னு ஒண்ணு அறிஞ்சிங்கன்னா விடுதலை பின்தொடரும். நல்லா கேளுங்க. அப்போ சத்தியம் விடுதலை பின்தொடரலைன்னா சத்தியத்தை அறியலன்னு அர்த்தம். மீண்டும் சொல்றேன், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையே வரலையே ஆண்டவரே. அப்ப நீ அறிஞ்ச சத்தியத்துல தான் பிரச்சனை இருக்கும். ஏன்னா பைபிள் உண்மை இல்லாமல் போக முடியாது. அப்போ அவங்க சத்தியத்தை அலசி பாருங்க. சத்தியம் உண்மையா இருந்தா விடுதலை கண்டிப்பா வரும். நான் நம்புகிற இந்த காலத்துல அவரை நோக்கி கூப்பிடுகிறவங்க வாழ்க்கையில இதுவரையும் கண்டிராத விடுதலை நீங்கள் கண்டிப்பாய் காண்பீர்கள். If the truth I know does not administer liberty to me, maybe I should check if it is the truth or not. தேவ பிள்ளைகள், நான் சொல்வதை ஆழமா கேட்கிறீங்கன்னு நினைக்கிறேன். சாதாரணமாய் நீங்கள் வாழ்ந்திடக்கூடாது. இந்த வேதத்தின் சத்தியங்கள் மண்ணில் ஒரு வார்த்தை விழாது. வானம் பூமி ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒழியாது. இந்த சத்தியம் என்னைக்கு உங்ககிட்ட வருதோ அந்த சத்தியத்திற்கு பின்னாடி உங்க விடுதலையும் வரும். விடுதலை வரலனா சத்தியத்தை அலசி பாருங்கள். அவர் வார்த்தை வெறுமனே சென்று வெறுமனே திரும்புவது இல்லை என்றுதான் பைபிள் சொல்லுகிறது. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவை கொடுப்பேன், நீ அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை செய்வேன்னார். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து எரிகோ வழியாய் போகிறார். இறையியலாக அதுதான் இயேசு கிறிஸ்து கடைசியாக எரிகோ வழியாய் போவது. Last time Jesus is passing through Jericho. ஒரு கண் பார்வையற்ற மனிதன் அங்கே இருந்து கொண்டு, பார்வை இல்லாதவர், ஆமென், சத்தமிட்டு கூப்பிட்டார், தாவீதின் குமாரனே எனக்காய் மனம் இறங்கும். ஜனங்கள் அவரை அமைதியாயிருக்க சொன்னார். இயேசு வருகின்ற போது சலசலப்பு பண்ணாதே என்று சொன்னார். இயேசுவுக்கு நிறைய வேலைகள் இருக்கு என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் அவர் இன்னும் அதிகமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், தாவீதின் புதல்வனே எனக்காய் மனம் இறங்கும். இயேசு அங்கே நின்று அவனை பார்த்து கேட்டார், உனக்கு நான் என்ன? ஏங்க அது ஒரு கிண்டல் மாதிரி தெரியலையாங்க? ஏற்கனவே கண் தெரியலன்னு எல்லாருக்குமே தெரியுது, ஊருக்கே தெரியுது. ஆனாலும் கர்த்தர் கேட்டார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் இப்படி சொல்றேங்க, எல்லாவற்றையும் அதனதனத்தின் காலத்தில் கர்த்தர் செய்வார் என்பது நம் நம்பிக்கை. ஆனா சில சூழ்நிலைகளில் செய்வார் என்று இருக்கக்கூடாது. அது நடுவில் நீங்கள் எழுந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். I believe in seasons. I believe God will do in due time. ஏற்ற காலம் நான் நம்புகிறேன், சமயங்களை நம்புகிறேன், காலங்களை நம்புகிறேன். ஆனா சில சூழ்நிலைகளில் கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிடுகிறவர்களாய், எரேமியா சொன்னதை நோக்கி கூப்பிடு, நான் மறு உத்தரவை கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன்னு சொன்னார். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? எத்தனை நம்புறீங்க? இன்னைக்கும் இந்த அழகு வாசலண்டை இந்த சபையில் ஆராதனையில காலையில கலந்து கொண்ட உங்க வாழ்க்கையில நான் ஜெபிக்கிறேன், சில நெருக்கடிகள், சில கஷ்டங்கள் ஏற்ற காலத்துக்காய் காத்திருக்க கூடாது, சிலது காலங்களுக்கு. ஆனா சில விஷயங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது மறு உத்தரவை கொடுத்து அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை கர்த்தர் உனக்கு செய்வார். அதே போல ஒரு வாசல் அருகே பேதுருவும் யோவானும் போகும்போது பிறவி முடவன் ஒருத்தன் அமர்ந்திருந்தான். பேதுருவை பார்த்து பிச்சை கேட்டபோது பேதுரு சொன்னார், பொன்னும் வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நட என்று சொன்னார். நீங்க பைபிளை படிச்சா புரிஞ்சுக்கலாம், அவன் எழுந்து நடக்கவில்லை. சிலர்லாம் கேட்ட உடனே எழுந்து நடக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பேதுரு தன் கையை நீட்டி, அப்பொழுதும் அவனுடைய ஏக்கம் என்ன தெரியுமா? பிச்சை தான். ஆண்டவர் சொன்னார், உனக்கு பிச்சை அல்ல தேவை, நட தேவை. நான் நினைக்கிறேன் நிறைய பேர் உங்களுக்கு பிச்சை அல்ல தேவை, உங்களுக்கு தேவை ஒரு நடை. இயேசுவின் நாமத்தில் இந்த அழகு வாசல் வந்த உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்தில் சொல்றேன், அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. ஹல்லேலூயா. எத்தனை நம்புறீங்க ஆண்டவர் அதிசயம் செய்வார்? அவர் எனக்கு ஆச்சரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் அற்புதம் செய்வார். கம்ப்ளைண்ட் பண்ணுவதை விட, தீர்ப்புகள் சொல்வதை விட, புலம்புவதை விட ஏன் ஆண்டவரே என்று சொல்வதை விட, என்ன கடினமோ எனக்கு தெரியாது, என்ன கஷ்டமோ எனக்கு தெரியாது, என்ன சரீரப்பாடுகள் எனக்கு தெரியாது. ஆனா நமக்கு ஒரு வசனம் தருகிறது, காலத்துக்காய் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்றோ ஒரு நாள் நிறைவேறும் என்று சில காலங்கள் அப்படி இருந்தாலும் நமக்கு இன்னொரு வசனத்தை கர்த்தர் தந்தார் அல்லவா? என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவை தருவேன். ஒருவேளை சிலர்லாம் கூப்பிடாததுனால தானோ உங்க சூழ்நிலை மாறாம இருக்கு. இந்த காலை வேளையில சிலர்லாம் கையை தூக்கி கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தாவேன்னு கூப்பிடும் போது பைபிளில் இப்படி வாசிக்கிறோம், கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களின் பெருமூச்சை கேட்டு. இருக்கீங்களாங்க? சில காலங்கள் நிறைவேறாது போல் இருந்தது, 430 வருஷம் நிறைவேறாத போல் இருந்தது. ஆனா ஒரு நாள் கர்த்தர் சொல்றார், என் ஜனங்களின் பெருமூச்சின் சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன். கையை மேல உயர்த்துவீங்களா? இக்கட்டில் இருக்கலாம், சோதனையில் இருக்கலாம், சில விஷயங்கள் காலங்கள் நிறைவேறும் என்று காத்திருக்க கூடாது. இந்த மாதத்தில் இந்த காலத்தில் நீங்கள் சிலர் கரங்களை உயர்த்தி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால், நான் சொல்றேங்க, அறிவுக்கு புரியாத அறிவுக்கு எட்டாத அதிசயங்களை உனக்கு செய்து, அது கற்பக்கனியா இருக்கட்டும், அது ஒரு தொழிலா இருக்கட்டும், அது ஒரு வியாபாரமா இருக்கட்டும், அது ஒரு ஊழியமா இருக்கட்டும், அது ஒரு நிந்தனையா இருக்கட்டும், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். ஹல்லேலூயா.